தேங்காய்பட்டணத்தை அடுத்து இருக்கக்கூடிய முள்ளூர்துறை என்ற கிராமத்திலே கடற்கரை வழியாக செல்வதற்கான ஒரு சாலை இருக்கிறது. அதற்கு மாற்றாக அதன் வடக்கு பகுதியிலே, முள்ளூர்துறைக்கு வடக்கு பகுதியிலே இருக்கக்கூடிய எஞ்சி இருக்கக்கூடிய ஏவிஎம் சேனலுடைய கரை பகுதியாக அந்த பகுதி வழியாக ஒரு சாலை செல்கிறது. அந்த சாலையை சென்று முடியக்கூடிய இடத்திலே ஒரு தனிநபர் அவர் வந்து அந்த ஏவிஎம் சேனலினுடைய கரை பகுதியை பட்டா போட்டு அதனை அவர் அடைத்துக் கொண்டிருக்கிறார். இந்த பாதையானது முக்கியமான பாதையாகும் அந்த மக்களுக்கு. காரணம், இந்த பாதை வழியாகத்தான் அங்கு இருக்கக்கூடிய அரசு பள்ளிக்கூடத்திற்கும் அரசு மருத்துவமனைக்கும் செல்ல வேண்டிய இருக்கிறது. எலெக்ஷன் காலங்களிலே எலெக்ஷன் ஓட்டு போடுவதற்கு கூட அந்த அரசு பள்ளியை தான் பயன்படுத்துவார்கள். அவ்வாறு செல்லக்கூடிய அத்தனை பாதைகளையும் அடைத்துக் கொண்டு ஒரு தனிநபர் அரசினுடைய புறம்போக்கு ஏவிஎம் சேனல் புறம்போக்கை பட்டா போட்டு எடுத்திருக்கிறது என்பது மிகப்பெரிய தவறாகும். அதற்கு எதிராகவும் இந்த பாதையை மீண்டும் மீட்டெடுத்து மீண்டும் இந்த பாதையை தேங்காய்பட்டணம் வரைக்கும் செல்வதற்கான அந்த பாதை இருக்கிறது. எனவே மாற்று பாதையாக அது ஒரு வழியே இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், சுனாமி காலங்களிலே மக்கள் ஓடுவதற்கும் அங்கிருந்து தப்பி செல்வதற்குமாக அரசாங்கம் தேர்ந்தெடுத்து வைத்திருக்கக்கூடிய பாதையும் அதுவே. வேற வழி பாதையே கிடையாது அந்த வழியாக செல்வதற்கு. எனவே இந்த பாதையை கட்டாயமாக மீட்டெடுக்க வேண்டும் என்று இந்த ஊரை சேர்ந்த பொதுமக்கள் அனைவருமாக ஒன்று கூடி இங்கே வந்திருக்கிறார்கள். மாவட்ட ஆட்சியாளரை கண்டார்கள், கண்டு மனு கொடுத்திருக்கிறோம். எனவே அரசாங்கம் உடனடியாக அதுக்கு மேல் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அது நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் இந்த ஊர் மக்கள் அனைவரும் தெருவில் இறங்கி போராட்டம் நடத்தக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்படுவார்கள் என்பதையும் இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். நான் சகாய பாபு, கன்னியாகுமரி மாவட்டம் மீன் தொழிலாளர் சங்கத்தினுடைய மாவட்ட பொதுச் செயலாளர்.
கன்னியாகுமரி மாவட்டம் தேங்காய்பட்டணம் பங்கு முள்ளூர்துறை கிராமம். ஏவிஎம் சேனல் 1864இல் துவங்கப்பட்டது. அதில் தேங்காய்பட்டணம் தாமிரபரணி ஆற்றிலிருந்து மணவாளக்குறிச்சி வரைக்கும் ஏவிஎம் சேனல் தொடங்கப்பட்டது. தற்சமயம் பல இடங்களில் ஏவிஎம் சேனல் ஆக்கிரமிப்பு பண்ணப்பட்டு மாற்றப்பட்டிருக்கும் சூழலில் தேங்காய்பட்டணம் பங்கு முள்ளூர்துறை கிராமத்தில் மட்டும் ஏவிஎம் சேனல் ஆக்கிரமிக்கப்படாமல் இருக்கிறது. அதற்கான காரணம், கடற்கரையிலிருந்து ஏவிஎம் சேனல் வரைக்கும் 50 மீட்டருக்கு உட்பட்ட பகுதி தான் குடியிருப்பு நிலங்களாக உள்ளது. அதற்கடுத்து ஏவிஎம் சேனல் இருக்கிறது. ஏவிஎம் சேனலுக்கு வடக்கு கரையில் முழுவதும் பாறை இருக்கிறது. அப்படி என்றால் இந்த மக்களுடைய, ஒட்டுமொத்த மக்களுடைய வாழ்வாதாரம், போக்குவரத்து இந்த ஏவிஎம் சேனலை ஒட்டிய பகுதியாகவே இருக்கும். ஏனென்றால் கடற்கரை பகுதியில் கடற்கரையை ஒட்டி ஒரு சாலை இருக்கிறது. இந்த சாலை ஆக்கிரமிப்பு, அதாவது பேரிடர் காலங்களிலோ கடலரிப்பு காலங்களிலோ ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் மாதங்களிலோ அந்த சாலை இடிபாடுகளுக்கு உட்பட்டு துண்டிக்கப்படும். அப்பொழுது இந்த ஏவிஎம் சேனலோட ஒட்டிய பஞ்சாயத்தால் அமைக்கப்பட்ட ரோடு வழியாகத்தான் இந்த முள்ளூர்துறை கிராம மக்கள் செல்வார்கள். அதை ஒட்டி இதனுடன் சேர்ந்து ராமன்துறை பகுதி மக்களும் போக்குவரத்தாக பயன்படுத்துவார்கள். அப்படி செல்லுகின்ற பாதையானது அதன் மறுகரையில் ஒரு அரசு பள்ளி, ஒரு அரசாங்க ஆஸ்பத்திரி இருக்கிறது. இதை தாண்டி இந்த மக்கள் ஜனநாயக முறையில் ஓட்டு செலுத்துவதற்காக இந்த பாதையை தான் பயன்படுத்துவார்கள். அந்த பாதை வழியாக சென்று தான் இந்த அரசாங்க ஸ்கூலில் எங்களுடைய ஓட்டை செலுத்துவோம். அப்படிப்பட்ட பாதை தான் அந்த பாதை. அந்த பாதை 200 மீட்டருக்கு அதிகமாக பஞ்சாயத்தால் ரோடு அமைக்கப்பட்டு விட்டது. 1978 காலகட்டத்தில் இந்த பகுதியானது ஒரு பாத்திமா பீவி என்ற பெண்மணிக்கு உகந்ததாக பதியப்பட்டிருக்கிறது. 1975 காலகட்டத்தில் ரீசர்வே பண்ணப்பட்ட போது குடியிருப்பு நிலங்களாக இருக்கப்பட்ட இடங்கள் மட்டும்தான் பட்டாவாக பதியப்பட்டது. நீர்நிலைகள், நீர் ஆதாரங்கள், நீர்வழி தடங்கள் பட்டாவாக பதியப்படுவதற்கான எந்த விதமான சட்டமும் அரசாங்கத்தில் இல்லை. நீர்நிலையில் நீர் ஆதாரங்கள் பட்டா போடக்கூடாது. இப்பொழுது ஒரு மாதத்திற்கு முன்பு ஒரு தனிநபர் அதை பட்டா இட்டுள்ளார். பேர் திரு ராபர்ட் புரூஸ், ராமன்துறை பங்கை சார்ந்தவர். அவர் பட்டா இட்டுள்ள அந்த பட்டாவில் பத்திரத்தில் பதியப்பட்டுள்ளது நீர்நிலைகள், நீர் ஆதாரங்கள், நீர் வழித்தடம் இல்லை என்று குறிப்பிடப்பட்டு. அப்படி என்றால் இந்த பட்டா தவறு. இந்த பட்டா தவறான பட்டா, பொய்ப்பட்டா. ஒன்று. இரண்டாக இதன் எல்லைக்கு உட்படுத்தப்பட்ட பகுதி கிழக்கு, மேற்கு, தெற்கு, வடக்கு என்று பதியப்பட்ட பகுதிகள் அனைத்தும் தவறு. அந்த பகுதியில் கிழக்காக பதியப்பட்ட இடம் ராபர்ட் ப்ரூஸ் மனை என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அந்த இடத்தில் எந்த விதமான மனையும் கிடையாது. இதன் தெற்கு பகுதியில் ஏவிஎம் சேனல் உள்ளது. அந்த சேனல் பகுதி இந்த எல்கையாக குறிப்பிடப்படவில்லை. அப்படி என்றால் இந்த பட்டா தவறான பட்டா, பொய்ப்பட்டா, போலி பட்டா. இதுவரைக்கும் காலங்கள் 100 ஆண்டு காலத்திற்கு மேலாக இந்த பாதை தான் இந்த ஊர் மக்களுக்கு, முள்ளூர்துறை தேங்காய்பட்டினம் பங்கு மக்களுக்கும் ராமன்துறை மக்களுக்கும் பாதையாக இருக்கிற காரணத்தினால்தான் இந்த இடத்தில் பஞ்சாயத்தால் ரோடு அமைக்கப்பட்டது. அதற்கான சான்றுகள் உள்ளது, அதை நீங்கள் விசாரித்து பார்க்கலாம். அப்படி இருக்கையில் அந்த பட்டா, அதாவது பஞ்சாயத்தால் போடப்பட்ட ரோடு உட்பட ரோடையும் சேர்த்து அவன் பட்டா போடப்பட்டதாக பத்திரம் பதியப்பட்டிருக்கிறது. அப்படி அதுதான் எப்படி என்று நீங்கள் தான் கேள்வி கேட்க வேண்டும்.
அது எப்படி? அது ரூபா.
அது நீ அப்படி அது தவறான பட்டா. அரசாங்க அதிகாரிகள் லஞ்சம் வாங்கி கொண்டு இந்த பட்டாவை, தவறான பட்டாவை பதிவு செய்துள்ளார். என் பேரு சந்திரராஜ்.